Simples. சட்டமன்ற உறுப்பினர்களே சமூக அமைப்பு அமைப்புகளை சார்ந்த தலைவர் பெருமக்கள் திரு ஆர் விஸ்வன் அவர்களே செல்வகுமார் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே கழகத்தின் பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்களே துணை அமைப்பாளர்களே

sihir kulu urut ini kemana? Jauh yang dia berbeza, ada di mana? நான் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறேன் தெரிவிப்படுகிறேன் பழனியாந்தி அவர்களுக்கும் கழகத்திற்கு நான் இன்று நேற்று ஏற்பட்டதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இருந்து அவருடைய இயக்க தலைத்தினை திறத்துக் கொண்டு மூலங்கள் செயலாளராக ஏற்கத்தனைவீதியராக இருக்கக்கூடிய கிழக்கு கிடைக்கழகத்துடைய செயலாளராக பொறுப்பேற்று பணியாற்றி அதை தொடர்ந்து அவர் அந்த கடமையை நிறைவேற்றி தந்திருக்கிறார் அவருடைய தலைவாகத்தான் பிரமோஷன் பெற்று ஒன்றிய செயலராகவும் பொறுப்பேற்று பணியாற்றியிருக்கிறார் அவருக்கு பின்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில்

மூத்த திருமணத்தையும் நான் தான் நடத்தி வைத்திருக்கிறேன் இளைய மகளுக்கும் நான் தான் நடத்தி வைத்திருக்கிறேன் பார்க்கும் இடைபெறுவதற்கான திருமணங்கள் ஏராளமாக இருக்கிறது அந்த திருமணம் நான் தான் வருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு நடந்திருக்கிறது பேரன் பத்திகளை கூப்பிடம் என்னும் திருமணத்தை நடத்திவிட்டேன் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது இப்படி இந்த குடும்பத்தில் இருப்பிற தொடர்ந்து பங்கெடுத்து அவருடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளுக்கு உரிமையோடு உணர்வோடு நான் பங்கேற்ற முதன்மை கடையை வாழ்த்து வந்திருக்கிறேன் இப்படியான சகோதர பாச உணவடுதான் எழுபத்தி ஐந்து காலமாக இந்த இயக்கத்தை அண்ணாவர்களும் தொடர்ந்து தலைவர் கலைஞரவர்களும் அவருக்கு வழியில இப்போ நடத்திக் கொண்டிருக்கிறேன் கூறி நினைக்கலாம் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற சேர்ந்தவர்கள் முன்னோடிகளாக இருந்தாலும் தளபதிகளாக இருந்தாலும் செயல் வீரர்களாக இருந்தாலும் அதை கோபம் என்று மட்டும் சொல்லியிருக்கிறார் இயக்கம் என்று உண்டு இயக்கம் என்று சொன்னால் நமக்கு ஓய்வே இல்லை என்பதுதான் இயக்கம் இந்த எழுபத்தி நான்கு கடமும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் அது தேவை சமயமாக இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் எப்போதுமே நம்முடைய இயக்கம் நின்றது கிடையாது சின்ன சின்ன தடைகளை பார்த்து கூட தேங்கி நின்றுட்டோம் அது தேக்கும் ஆனால் ஏங்கிக் கொண்டே இருந்தால் அது ஏற்கும் இப்படி சுறுசுறுப்பாக இருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய கட்சி இன்றைக்கும் சீரழிமையோடு கம்பீரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்ம எல்லாம் எவ்வளவு ஆக்டிவா இருக்கிறோம் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில மாதங்களாக நான் இருந்து கொண்டு தலைப்பின் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொகுதி வாரியாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் அப்படி ஆய்வு செய்த வெளிப்படுத்தக்கூடிய மகிழ்ச்சிய நம்பிக்கைய

சுற்றுப்பயணங்கள் நாள்தோறும் புதிய புதிய திட்டங்கள் வந்து அறிவிப்பு இது ஒரு பக்கம் அதே போல கட்சி பணியில் எடுத்துக்கொண்டால் விவாதத்துக்கு சொன்ன நேற்று ஞாயிறு அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில மாவட்ட செயலாளர் கூட்டம் காணொலி காட்சி விவாதித்தன அதற்கு பின்னால் வாக்காள திருத்த பட்டியல் பிரிவுகளை பற்றி நடைபெறவிருக்கக்கூடிய எஸ்ஐஆருக்கு எதிரான அந்த பிரச்சனை நாலு இதுவே நான் நடத்த இருக்கக்கூடிய கண்டன கண்டன ஆர்ப்பாட்டம் எஸ்ஐஆர் கண்டிச்சு ஆக இதை பற்றி எதிர்த்து சொல்வதற்காக இன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கலந்து பேசுறேன் அதை எப்படி நடத்த வேண்டும் என்று நம்முடைய கூட்டமைப்பின் சார்பில் நடத்த வைக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி அது மட்டும் இல்ல நேற்றுக்கு நீங்கள் வீடியோ பார்த்திருப்பீங்க டிவியெல்லாம் பார்த்திருப்பீங்க எஸ்ஏஆர்னா என்ன எஸ்ஏஆர் என்பது எந்த அளவுக்கு மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதை எப்படி நான் முறையாக பயன்படுத்த வேண்டும் அதை என்ன காலத்திலேயே கொண்டு வந்திருக்கிறார்கள் எனவே அதை குறித்து நம்முடைய பொதுமக்கள் பொதுமக்களும் விழிப்புணர்வு தொடர்புவதற்காக வீடியோ ஒன்றும் வெளியிட்டிருக்கிறேன் அதையெல்லாம் முடிச்சுட்டு மாலையில் விமானத்தை பிடிச்சி திருச்சி கொஞ்ச இறங்கி அதற்கு பிறகு இந்த திருமணம் வச்சுலாம் கலந்து கொள்ளாமல் இருக்கு இதை முடிச்சுட்டு புகோட்டைக்கும் போக போறேன் ஆக இப்படி இயங்கி கொண்டிருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும் அதனால தான் இயக்கம் என்று சொல்லுகிறோம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்களை சொல்லிக்கொண்டிருக்கிறேன் அப்படித்தான் மிக்க நேரம் இல்லாம நான் வேலை விட்டு இருக்கிறோம் நான் மட்டும் இல்ல இயக்கத்தில் இன்றைக்கு பம்பரமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் நான் தொடர்ந்து பார்க்கிறேன் ஆக என்ன காரணம் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் பூப்பு ஊட்டிகளோடு நம்மை தாக்குவதற்கு நம்மை அழிப்பதற்கு விழிப்பதற்கு புது புது பேச்சுகள் வருமான பிறகு சொல்லி அறிவுரை குற்ற புலனாய்வு மூலமாக ஆய்வைகள் எல்லாம் எடுத்து நம் மிரட்டி பார்த்தார்கள் இப்போது என்று சொல்லக்கூடிய விளாகத்தை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இதன் மூலமாகத்தான் அழிக்க முடியும் ஒழிக்க முடியும் என்று முடிவு செய்து எடுத்திருக்கிறார்கள் இது வந்து வேணா வேறு மாநிலங்களில் வேணா எடுத்துருவாங்க தவிர உறுதியாக சொல்லுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை வரை தமிழ்நாட்டில் ஒரு காலம் அது எடுபடாது முடியாது என்று அழைத்து திருத்தமாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இன்னைக்கு ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லியாகணும் நான் திருச்சிக்கு வந்த உடனே செய்தி கிடைச்சது என்ன செய்துன்னா இந்த எஸ்ஐஆர் இந்த எஸ்ஐஆர் குறித்து நாம் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறோம் விரைவில் வரையறுக்கிறது இந்த பிரச்சனை வரையறுக்கிறது பதினோராம் தேதி நாளை தினம் நம்ம நடத்த இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனை வரவிருக்கிறது நேற்று திடீரென்று அதிமுகவின் சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கக்கூடிய அதில் எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திடீர் போய் ஒரு மனு தாக்கல் சென்றிருக்கிறாங்க நான் கேட்குறேன் உங்களுக்கு உள்ளபடியே அவர் அக்கறை உரித்து சொன்னால் அதுல நீங்கள் ஒழித்து திறகிட்டு வந்து சொன்னால் முன் கூட்டியே போட்டிருக்கணும் ஆனால் வீரெண்டு பொறுத்த வரைக்கும் தான் காரணம் இதை யோசித்து பார்க்கணும் அந்த எஸ் ஐயாரை அதை ஆதரித்துக் கொண்டிருக்கிறாங்க இன்றைக்கு பிஜேபியோ அல்லது தேர்தல் ஆணையமோ எதை சொன்னாலும் ஆதரிக்க நிலையை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் தவிர இன்றைக்கு அடிமையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் தவிர அவர்கள் அந்த எதிர்ப்புகளுக்கு துணிச்சல் இல்லை ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு நாம் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கில் இன்றைக்கு தங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் ஒரு கவலை ஆணையத்தை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள் அதில் பிஎல்ஏ என்பது அங்கே இருக்கக்கூடிய அரசு உலகம் வைத்துக் கொண்டு பணிகளை செய்வது பிஏடி என்பது கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் மூலமாக நாம் நியமிக்கிறவர்கள் பிஎல்ஏடி என்று சொல்லுகிறோம் அவர்கள் துணை நிற்பார்கள் உதவி செய்வார்கள் அந்த அதிகாரிகளுக்கு துணை நின்று பணியாற்றுவார்கள் இதுதான் பிஎல்ஏடி விடுவதை அதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முறையாக நாம் போட்டு பிஎல்ஐடி போட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து பொன்னையில்லாம் இப்படி இதெல்லாம் செய்ய வேண்டும் இதெல்லாம் முறையாக பேச்சுவிட்டு அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் தவறு என்று சொல்லி அதை நீக்க வேண்டும் அதை துடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த திரையரின் அடிப்படையாக வச்சு அதிமுகவின் சார்பில் இன்றைக்கு நீதிமன்றத்தில் அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுதான் இன்னும் ஆனால் அது விட என்பது மாத்திரம் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்லி ஆக டெல்லியில் இருக்கக்கூடிய பிக் பாஸுக்கு நம்முடைய பழனிசாமி நாராயணசாமி போட்டு தான் ஆகணும் ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு காவடி இன்றைக்கு தான் உண்மை இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் இருக்கக்கூடிய தேர்தலை ஒட்டி நம்முடைய பழனியாண்டி அவர்கள் இங்கு நன்றி உரையாற்றி அதற்கு பின்னாடி பேசுவதற்கு முன்னாலே இங்கே தேர்தல் ரீதியாக

நான் எதிர்பார்க்கக்கூடிய நிதியை அதிகமாக பெரிவாரும் நம்பிக்கிற உடனே உண்டு அதே நேரத்தில் இங்கே சமூக அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கே கே செம்மகுமார் அவர்கள் இங்கே பேசுகிற போது தன்னுடைய சமுதாயத்தை குறிப்பிட்டு கடைகன் பார்வையை எங்கள் பக்கம் வேண்டும் என்று சொன்னார் கடைகன் பார்வை உள்ள எல்லா பேரையும் உங்கள் பக்கம் திரும்புவோம் அவர் எந்த செஞ்சோம் திரையோட அவசியம் இல்லை இந்த திராவிட முக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக தொடக்கத்திலிருந்து தான் சொல்லுகிறோம் இன்றைக்கும் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் என்கிற தளத்தில் தான் இந்த ஆட்சி நடந்து கொடுக்கிறத விட யாரையும் விட்டுவிட மாட்டோம் திராவிட மத ஆட்சி தந்தை பெரியார் பேரவி அண்ணா தலைவர் வழி நின்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி ஆக இந்த ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கு துணை நிற்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இங்கே மகிழ்ச்சி தடவையில் மனைவாக்கூடிய மனமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்பும்போது உங்களுக்கு திறக்கக்கூடிய குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகான தொழிற்சுறையில் கோரிக்கையை உரிமையோடு எடுத்து வைத்து புரட்சிக்கிடைய பாதையோர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வீட்டிற்கு விளைக்காய் நாத்திரிக்கை தொண்டர்காய் மனமக்கள் வாழுங்கள் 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 என்ற வாழ்க்கையில் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நமது கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களை மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்